வணக்கம் மக்களே, எனக்கும் கொஞ்ச நாளா இந்த கேள்வி இருக்கு. அது உங்களுக்கு தோணுதான்னு பாருங்க. எந்த கட்சியும் சாராம பொதுவா யோசித்து பாருங்க. தற்குறி இந்த வார்த்தை கொஞ்ச நாளா ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. தற்குறி வார்த்தை அதுவும் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், விஜயோட மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் தான் இந்த தற்குறின்ற வார்த்தை அதிகமா வந்துச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, அங்க கூட்டம் இருந்துச்சு இல்லையா, அந்த கூட்டத்துல சில தள்ளு முள்ளுகளோ டிரான்ஸ்பார்மர் ஏறது, மரத்து மேல ஏறது அப்படின்னு நிறைய பேர் பண்ணதுனால அவங்க தற்குறின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, விஜய் மேல இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு, அவர் ஒரு நடிகர், அதை தாண்டி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்காக அவங்க தனிச்சையா வந்தவங்க தான் அவங்க எல்லாமே. ஆனா அந்த தற்குறி வார்த்தைகள் இப்ப அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க விஜய் ரசிகர்களையும் அவங்க தொண்டர்களையும் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐம்பது ஆண்டுக்கு மேல திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணிருக்கு தமிழ்நாட்டை. விஜய் பார்க்க வந்தவங்க குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு தேர்தலாச்சும் பார்த்திருப்பாங்க. கண்டிப்பா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஓ அப்பெல்லாம் அவங்க வந்து தற்கூரின்னு யாருக்குமே தெரியலங்க. ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விஜய்க்கு தான் நாங்க ஓட்டு போட போறோம், விஜய் தான் நாங்க பார்க்க போறோம்னு அளவு கடந்த அன்போட போயிட்டு கூட்டம் கூட்டமா போய் நிக்க சொல்ல அவங்க தற்குறியா தேடுறாங்க. அது காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் ஒரு கூட்டம் போட்டா கண்டிப்பா குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு ரூபாய் கூட காசு தரணும், ஒரு பிரியாணி தரணும், அது சரக்கு வாங்கி தரணும். இதெல்லாம் கொடுத்தாதான், இதெல்லாம் கொடுத்து வண்டி வச்சு கூட்டு போனாதான் கூட்டம் வரும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு மீட்டிங் போறாருன்னா ஒரு நாளைக்கு முன்னே போய் நிக்கிறாங்க அந்த ரசிகர்களும் அந்த தொண்டர்களும். இதெல்லாம் பார்த்து பல கட்சிகளுக்கு என்ன தோணுதுன்னா, தனிச்சா எப்படி இவ்வளவு கூட்டம் வர முடியும், அப்ப இந்த கூட்டத்துக்கு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்ல, அப்ப தற்குறி வைப்போம். தற்குறினா என்ன, படிக்க தெரியாதவங்க, இதுதானே தற்குறி. இந்த பேர் வச்சு வச்சு அவங்கள மட்டம் தட்டணும்னு மட்டம் தட்டிட்டு இருக்காங்க. இது விஜய்க்கு மட்டும் கிடையாது, கேப்டன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்பவும் இதே நிலைமை தான் வந்தது. விஜயகாந்த் அவர்களை கோமாளின்னு சொன்னாங்க. அவர் வச்சு நிறைய மீம்ஸுகளும் ட்ரோல்களையும் நிறைய பண்ணாங்க. ஏன்னா திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பா வரக்கூடிய கட்சிங்க தான் இந்த தேமுதிக, இப்போ தவெக. அப்போ இந்த கட்சியில நம்ம ஏதாச்சும் மக்களிடையே குறை சொல்லி அந்த கட்சியை வளரவிடாம பண்ணணும்னு இப்ப சில பேர்களை வச்சு கூப்பிடுறாங்க. இப்படிதான் அந்த தற்குன்னு சொல்லி விஜய் கட்சியை மட்டம் தட்ட பாக்குறாங்க. சோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு புது கட்சி வரணும், புதிய ஆட்சி வரணும்னு பல பேர் எதிர்பார்க்கறாங்க. எங்கேயாச்சும் ஒரு மாற்றம் கிடைச்சிருமா அப்படி எதிர்பார்க்கக்கூடியவங்க தான் நானும் ஒருத்தன்.